பயான் கேட்டா இன்றைக்குள்ள நடைமுறை, நேத்தைக்கு பேசின ஆலுசா இப்படி, இன்னைக்கு பேசின ஆலுசா இந்த முறை, இன்னும் அடுத்து பேசுறவங்க வேறொரு முறை என்று முறை வைப்பதை தவிர நம்மிடத்தில் ஏன் படிப்பினை வரவில்லை? நம்மிடத்தில் தொழுகையை விட்டவர்கள் ஏன் தொழுகையை எடுக்கவில்லை? புறம் பேச தீர்வவர்கள் ஏன் புறம் பேசுதலை விடவில்லை? கொஞ்சம் நினைத்து பாருங்கள், ஏன் நம்மிடத்தில் மாற்றம் வரவில்லை? நாம் ஒரு உம்மத் என்று சொல்லிக் கொண்டு வாழ்வதில் நமக்கு என்ன நியாயம் இருக்கிறது? ஹயாத்தி ஹைருல் லக்கும் வ மமாத்தி ஹைருல் லக்கும் என்று கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், உங்க மௌத் எப்படி சிறந்தது என்று கேட்கிற பொழுது கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறார்கள். இமாம் பஸ்ஸார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கிரந்தத்தில் பதிவு செய்து தருகிறார்கள், நீங்க நல்லதை செய்தா நான் சந்தோஷப்படுவேன், அவ கைரதாலிக்க கெட்டதை செய்தால் நான் உங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்வேன் என்று கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, நாம் சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய நாயகத்தை உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவர்கள் நாம். முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவர்கள் நாம். நாம் ஒரு தவறு செய்ய போகிறோம், அந்த நேரத்தில் நம்முடைய பாப்பாவோ நம்முடைய சகோதரரோ பக்கத்தில் வந்தால் நாம் என்ன நினைக்கிறோம்? எங்க வாப்பாவுக்கு தெரிஞ்சா இந்த தவறு நல்லா இருக்காது. ஒரு கணவனாக இருந்தால் மனைவிக்கு தெரிந்தால் என்னவாகும் என்று நினைக்கிறோம். அந்த தவறை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்கிறோம். ஆனால் மக்கத்து வேந்தர் மதீனத்து நாதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செய்தி நாம் செய்யக்கூடிய தவறு அங்கே சொல்லப்படுகிறது. நாம் அதை பற்றி கவலைப்படவில்லை. என் கண்மணி நாயகத்துக்கு அல்லவா தெரிகிறது நான் செய்யக்கூடிய அயோக்கியத்தனம், நான் பேசுகிற புறம், நான் பேசுகிற பொய், நான் பண்ணுகிற அயோக்கியத்தனங்கள் அத்தனையும் என் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கல்லவா தெரிகிறது. ஏன் இந்த மாற்றம் நம்மிடத்தில் வரவில்லை? இஸ்லாமிய எழுச்சி என்கிறோம், உலகெங்கிலும் இஸ்லாம் எழுச்சி பெறுகிறது. ஆனால் இஸ்லாமியர்களிடத்தில் எழுச்சி இல்லை. வீண் விரயத்திலும் மார்க்கத்தின் சட்ட முறைகளுக்கு மாற்றமான முறையிலும் வாழ்க்கையை நடத்திக் கொண்டிருக்கிறோம். உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா, அருமை தாய்மார்களே, கொஞ்சம் நினைத்து பாருங்கள். உம்மு அமாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வாக்கிதி அவர்களுக்குரிய மகாசி என்ற கிதாபில் இந்த செய்திகளை பதிவு செய்து நமக்கு தருவார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அருமை தாய்மார்களே, உங்களுக்கு தலைவி உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹாவும் அவர்களுடைய கணவன் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய இரண்டு மகன் ஹபீப் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய இரண்டு மக்களும் உஹது போர்க்களத்திலே பங்கு கொள்கிறார்கள். உஹது போர்க்களம் நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று ஒரு பின்னடைவு, சஹாபாக்கள் பிரிந்து ஓடுகிறார்கள். ஓடுகிற நேரத்தில் உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா காயப்பட்டவர்களுக்கு மருத்துவம் செய்வதற்காக வந்தவர்கள் கையிலே வாளேந்துகிறார்கள். வாளேந்தி குதிரையிலே ஏறி நிற்கிறார்கள். நிற்கிற பொழுது உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகனுக்கு ஒரு காயம், காயப்பட்டு கீழே விழுகிறார்கள். கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா வேகமாக போரிடுகிறார்கள். போரிடுகிற பொழுது அவர்களுக்கு கையில் ஒரு வெட்டு விழுகிறது. அருமை தாய்மார்களே, அருமை தாய்மார்களே, நம்முடைய கையில கத்தி சாதாரணமாக சமையல் வேலை செய்கிற பொழுது ஒரு வெட்டு விழுந்தான், அதற்காக கையை கட்டி 2 நாள் தொழுகையை விட்டு 3 நாள் விளம்பரம் பண்ணுகிறோம், கையில காயம் பட்டு விட்டது என்று. அருமையானவர்களே, உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கை வெட்டப்படுகிறது, ரத்தம் கீழே குதிக்கிறது. கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனிடத்தில் சொல்கிறார்கள், உங்க உம்மாவை பாருங்கள், உங்க உம்மாவுக்கு கட்டு போடுங்கள், உம்மா கீழே விழுந்திருக்கிறார்கள். பயப்படல. ஆனா உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு வேலை செய்கிறார்கள். உருண்டு உருண்டு கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் வருகிறார்கள். வருகிற பொழுது கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உம்மு அமாரா, உம்மு அமாரா, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்கிறார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். அருமை தாய்மார்களே, கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் காணுகிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து, அந்த கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கு என்னவாவது வேணுமா கேளுங்க நம்ம பார்த்து கேட்டா நாம என்ன கேட்க வேண்டும், அல்லது அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஷாஹ் வலியுல்லாஹு தெஹ்லவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஸ்-ஸபர்ஜதுல் அஹ்லர் என்ற ஒரு கிதாபில் பதிவு செய்து தருவார்கள். எனக்கு இஸ்லாம் இந்தியாவில் ஹதீசுகளை பரப்புவதற்குரிய வாய்ப்பு எப்படி கிடைத்தது நான் ஒரு வீட்டிலே சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்தேன். ஷாஹு வலியுல்லாஹு தெஹ்லவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த இந்திய திருநாட்டில் ஹதீஸ் கலையை ஊன்றி வைத்த மிகப்பெரிய மாமேதை. அவர்கள் சொல்வார்கள், எனக்கு எப்படி ஹதீஸ் கலையினுடைய பாக்கியம் கிடைத்தது தெரியுமா? நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன், ஒரு தூணில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்தேன். என் கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை நான் பார்க்கிறேன். வருகையை பார்த்தேன். என்னை அழைத்தார்கள். நான் சென்றேன். சென்ற நேரத்தில் என் வாயில் கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்ந்து, நீங்கள் செல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக்கை தருவான் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். அந்த அனுப்புதலின் பலன் கிடைத்ததுதான் ஹதீஸ் கலையை நான் பரப்பினேன். உலகத்தில் அரசியல் எழுச்சி, ஆன்மீக எழுச்சி, கல்வி எழுச்சி, பொருளாதார எழுச்சி, அத்துணை எழுச்சியையும் நான் வழங்க வேண்டும் என்றால் கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத்தை இதயத்தில் வைத்தால் மட்டும்தான் அந்த எழுச்சி நமக்கு விளங்குமே தவிர, இல்லை என்றால் இகமெங்கும் இஸ்லாமிய எழுச்சி என்று தலைப்பு போட்டு பேசி நிறுத்தி விடலாம். உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கத்தில் நெருங்குகிறார்கள். நெருங்குகிற பொழுது கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒன்று கேட்பேன், அதை தருவீர்களா என்று கேட்கிறார்கள். அதற்கு கண்மணி நாயகம், கேளுங்கள் உம்மு அமாரா, நான் தருகிறேன் என்று சொல்லுகிற பொழுது, அருமை தாய்மார்களே, கஸ்தூரி மனம் கொண்ட பிரகாசத்தின் சிகரமாக இருக்கக்கூடிய முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், நபியே நாயகமே, நானும் என் கணவனும் என் பிள்ளைகளும் உங்களோடு சுவனத்தில் பக்கத்தில் இருக்க வேண்டும் நாயகமே, அந்த பாக்கியத்தை நீங்கள் எனக்கு தாருங்கள், அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்கிற பொழுது கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அல்லாஹும்ம ஜஅல்ஹும், அல்லாஹும்ம ஜஅல்ஹும், யா அல்லாஹ் இவர்களை நீ ஆக்கு, ரஃபீகி ஃபில் ஜன்னா, சுவனத்தில் என் தோழர்களாக ஆக்கு என்று கேட்ட நேரத்தில் உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன பதில், யா ரசூலல்லாஹ், இதற்கு பின்னால் எனக்கு உலகத்தில் வெட்டுப்பட்டாலும் சரி, காயப்பட்டாலும் சரி, கஷ்டம் ஏற்பட்டாலும் சிரமம் ஏற்பட்டாலும் எது ஏற்பட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை என்று உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்களே, அந்த எழுச்சி, அந்த இதய முன்னேற்றம் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் இன்று இருக்கிறதா? இஸ்லாமியர்கள் என்று சொல்லுகிறோம், எழுச்சி என்று சொல்லுகிறோம், முஸ்லீம் என்று சொல்லுகிறோம், உலகமெல்லாம் இஸ்லாம் பரவுவதாக சொல்லுகிறோம். ஆனால் நம்மிடத்தில் அந்த எழுச்சிக்கு நாம் உதாரணமாக அமைகிறோமா? ஏழைகளுக்கு கடன் கொடுத்து உதவுகிறோமா? ஏழைகளுடைய கஷ்டத்தை போக்குகிறோமா?
ஜகாத் உண்மையாக ஆக்கப்படுகிறதா? இஸ்லாமியர்கள் ஏழைகளாக இருக்க போவதில்லையே. என்ன நிலை நம்மிடத்தில்? ஏன் இந்த பின்வாங்குதல்? அதே உம்மு அமாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு காலகட்டம் மிளிர்கிறது. அந்த உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு கட்டம் மிளிர்கிறது. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்தில் உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு வரவேற்கிறார்கள். எதற்கு? பஹ்ரைனில் இருந்து ஒரு பட்டு சேலை, அருமையானவர்களே, ஒரு பட்டு சேலை பஹ்ரைனில் இருந்து வந்திருக்கிறது. அதை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற பிரச்சனை வருகிற பொழுது உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுப்போம் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். காரணம் கேட்கிறார்கள். காரணம் கேட்ட பொழுது சொன்ன வார்த்தை, உலகத்தில் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பெண்மணி உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா. உஹது போர்க்களத்தில் கண்மணி நாயகத்தை நோக்கி வாள்கள் வந்த நேரத்தில் தடுத்து நிறுத்தியவர்கள் உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணி. அந்த பெண்மணிக்கு நாம் இந்த சேலையை கொடுப்போம் என்று கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சேலையை அந்த பெண்மணிக்கே கொடுத்து மகிழ்கிறார்கள் என்றார். அருமையான சகோதரர்களே, அருமையானவர்களே, அருமையானவர்களே, நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கதசாத்தும் மின் ஹயாத்தில் ரசூல் என்ற ஒரு கிரந்தத்தை தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரியார் கதசாத்தும் மின் ஹயாத்தில் ரசூல் என்ற அந்த கிரந்தத்தில் ஒரு செய்தியை சொல்வார்கள். சஅலபத் இப்னு அப்துர் ரஹ்மான், சஅலபத் இப்னு அப்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபியிடத்தில் ஒரு மோசமான பழக்கம், ஒரு மோசமான பழக்கம், கபூர்ல போய் கபன் துணியை திருடி விற்பது. இப்படி ஒரு திருட்டு செய்கிறார். ஒரு நாள் திருட்டு செய்கிறார். திருட்டு செய்கிற போது ஒரு பெண்மணியின் கபன் துணியை எடுக்கிறார். எடுத்ததும் அவருக்கு பயம் வருகிறது. சில கிரந்தங்கள்ல சினா அப்படி இப்படி எழுதுவார்கள். ஆனால் இவர்கள் ஆதுனீகத்தில் தற்காலத்தில் வாழ்ந்து மறைந்த இவர்கள் தகசாத்தில் எழுதுவார்கள். அங்கு சினா நடக்கல்ல. அந்த மனிதர் கவன் துணியை எடுக்கிறார். எடுத்ததும் ஒரு சப்தம் வருகிறது. அந்த சப்தத்தை பார்த்து பயந்து ஓடிவிடுகிறார். கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான சகோதரர்களே, அருமையான தாய்மார்களே, ஒரு அயோக்கியத்தனம் நம்மிடத்தில் உண்டானால், ஒரு நாள் ஒரு பொய் சொன்னோம் என்றால், ஒரு புறம் பேசினோம் என்றால், ஒருவரை ஏமாற்றினோம் என்றால், அடுத்த மனிதர்களுக்கு சிகர் செய்தோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பலருடைய கூற்று தஞ்சை பகுதியில் சிகர் கொடிகட்டி பறக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சஅலபத் இப்னு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செயலை செய்கிறார்கள். செய்துவிட்டு ஓடி விடுகிறார்கள், பயந்து ஓடுகிறார்கள். கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறார்கள், சஅலபாவை எங்கே என்று விசாரிக்கிறார்கள். சஅலபாவை காணோம். உமர் ரலியல்லாஹுடைய தலைமையில் ஒரு அணியை அனுப்புகிறார்கள். அணியை அனுப்பி சஅலபாவை தேட அனுப்புகிறார்கள். ஒரு மலைக்கு கீழால் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு தேடுகிறார்கள். மலைவாசிகள் சொன்னார்கள், எஜமானனை விட்டும் ஓடிய அடிமையா கேட்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். ஆமா, எஜமானனை விட்டும் ஓடிய அடிமைதான். எங்க மலைக்கு மேலால் கிடக்கிறான், இரவு நடுநிசி நேரத்தில் வருவான், சத்தம் விடுவான், ஓடி விடுவான். என் எஜமானனே என்னை மன்னித்து விடு என்று கதறுவான். அடையாளங்களை கேட்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு போகிறார்கள். போனதும் சஅலபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு சொன்னார்கள், உமர் நாயகமே, என்னை பார்க்காதீர்கள், நான் பார்ப்பதற்கு தகுதியற்றவன். அருமை சமுதாயமே, பாவத்திலே மூழ்கிவிட்டு வழி தெரியாமல் தவிக்கிற நமக்கு வரக்கூடிய வெட்க உணர்வு தான் இஸ்லாத்திற்கு நாம் செய்கிற தியாகமாக அமையும். பாவம் செய்துவிட்டு நெஞ்சு நிமிர்த்தியவர்களாக நான் இப்படித்தான் நடப்பேன் என்றால் அது இஸ்லாம் அல்ல. சாலபா சொல்கிறார்கள், உமர் நாயகமே, என்ன பார்க்காதீர்கள், நான் பார்ப்பதற்கு தகுதியற்றவன் என்கிறார்கள். இந்த தலை குனிவு நம்மிடத்தில் வந்தால் நாம் திருத்துவோம். ஏன் என்று கேட்கிறார்கள். நான் எஜமானனுக்கு பாவம் செய்து விட்டேன். உமர் நாயகம் சொல்கிறார்கள், கண்மணி நாயகம் உங்களை அழைக்கிறார்கள், வரமாட்டேன் என்று மறுக்கிறார்கள், நாயகத்தை பார்ப்பதற்கு தகுதி இல்லை என்கிறார்கள். அருமை சகோதரர்களே, அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தியுங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், வரவில்லை என்றால் தூக்கிக் கொண்டு போய் விடுவேன். சாலபா போகிறார்கள். கண்மணி நாயகம் தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்கிறார்கள். அப்படியே அழைத்துச் செல்கிறார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கண்மணி முஹம்மது முஸ்தபா, முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று மஸ்ஜித் நபவியில் சொல்லுகிற நேரத்தில் வந்து சேருகிறார்கள். மயக்கமுற்று கீழே விடுகிறார்கள். கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் நாயகத்திடத்தில் கேட்கிறார்கள், என்ன நடந்தது? சாலபாவை பார்த்தேன், மலை உச்சியில் பார்த்தேன், மயக்கமுற்று கிடக்கிறார்கள். கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாலபாவை தட்டி எழுப்பி கேட்கிறார்கள், சாலபா என்ன நடந்தது? என்னை பார்க்காதீர்கள் நாயகமே, நான் அயோக்கியன். அருமையானவர்களே, அருமையானவர்களே, என்னை பற்றி எனக்குத்தான் தெரியும். நான் யார், நான் எவ்வளவு பாவத்துக்கு சொந்தக்காரன், நான் கண்மணி நாயகத்தினுடைய உம்மத்தாக இருந்து கொண்டு எத்தனை பாவங்களை செய்தவன். ஒரு பட்டியலிடுவோம். உமர் நாயகம் பட்டியலிட்டார்களே, ஒவ்வொரு இரவும் பட்டியலிட்டு சாட்டை எடுத்து முதுகில் அடித்துக் கொண்டார்களே, நாம் பட்டியலிடுவோம். நம் வாழ்க்கையில் செய்த துரோகங்கள் என்ன, நாம் வாழ்க்கையில் செய்த அயோக்கியத்தனங்கள் என்ன, பாவத்திற்கு எத்தனை தடவை நாம் கட்டுப்பட்டு விட்டோம், நமக்கு மீட்சி இல்லையா? கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீட்சி நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, சாலபா நாயகத்தை பார்த்துவிட்டு ஓடுகிறார்கள், ஒதுங்குகிறார்கள். கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் கொண்டு போடுங்கள் என்கிறார்கள். வீட்டில் கொண்டு போடுகிறார்கள். இரண்டாவது தினம் முகம்மது முஸ்தபா, மக்கத்து வேந்தர் முகம்மது முஸ்தபா, மதீனத்து நாதர் முகம்மது முஸ்தபா, சர்தார் ஷஃபீ அல் உம்மா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் இப்பொழுது வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டிற்கு வந்த அந்த சகோதரருடைய வீட்டில் கதவை தட்டுகிறார்கள். சாலபா மூர்ச்சையாக கிடக்கிறார்கள். தன்னுடைய மடியில் தூக்கி வைக்கிறார்கள். யார் மடியில் தூக்கி வைக்கிறார்கள்? அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தர வேண்டும், கனவிலும் நனவிலும் தர வேண்டும். கண்மணி நாயகத்தை மௌத்தினுடைய நேரத்தில் சந்திக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்னா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்த நாம் நம்முடைய மௌத்தின் நேரத்தில் அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சில தௌஃபீக் பெற்றவர்களுக்கு இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் காணலாம் என்ற செய்தியில் சொல்வார்கள். மௌத்தினுடைய நேரத்தில் சிலருக்கு அல்லாஹ் கண்மணி நாயகத்தை காட்டுவான். அல்லாஹ் நமக்கு அந்த தௌஃபீக்கை மரண நேரத்தில் தருவானாக. அந்த மகிழ்ச்சியில் அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிற வாய்ப்பை அல்லாஹ் தருவான் என்பார்கள். சஅலபா இப்பொழுது கண்மணி நாயகம் மடியில் தூக்கி வைக்கிறார்கள், மடியை விட்டு ஓடுகிறார்கள். அப்பொழுது கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், சாலபா, உனக்கு என்ன வேண்டும்? உங்களுக்கு என்ன வேண்டும்? ஏன் என்னை விட்டும் ஓடுகிறீர்கள்? சாலபா பதில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ஷஃபீ அல்லாஹ், யா ரசூல ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தின் ரசூலே, யா ரசூலே, எனக்கு ஒன்று வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதைத்தான் நாமும் கேட்கிறோம், இதைத்தான் நாமும் கேட்கிறோம். யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஒன்றை தாருங்கள் என்று கேட்கிறோம். சஅலபா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டான், அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டான் என்பதற்கு சாட்சி சொல்லுங்கள் நாயகமே என்று கேட்கிறார்கள். கண்மணி மக்கத்து மாமன்னர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி.
ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், சஅலபா சஅலபா, உங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான், அதற்கு நான் சாட்சி என்று சொன்னார்கள். சொல்லுகிற பொழுது சஅலபா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், இனிமேல் எனக்கு உலகத்தில் வாழ்க்கை வேண்டாம். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிறார்கள் என்றால், உலகத்தில் எந்த தலைவரும் செய்யாத ஒரு எழுச்சி, எல்லா நபிமார்களுக்கும் கிடைக்கிற ஒரே ஒரு துஆ, அந்த துஆவை கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தில் நமக்கு பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். நாம் ஒரு அயோக்கியனாக கண்மணி நாயகத்துக்கு முன்னால் போக வேண்டாம், ஒரு துரோகியாக போக வேண்டாம், ஒரு வஞ்சனை செய்பவனாக போக வேண்டாம், ஒரு நல்ல நிலையில் உள்ளவனாக போவோம். அருமையான சகோதரர்களே, உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகன் ஹபீப் என்ற ஒரு மகனை சொன்னேன். அந்த ஹபீப் என்ற மகன் முசைலமத்துல் கல்லாப். இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்றவர்கள் தன்னுடைய கிதாபுகளில் இந்த செய்தியை பதிவு செய்து தருவார்கள். தலாயில் நுபுவாவில் சொல்லி காட்டுவார்கள். கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நின்ற ஹபீப் என்ற உம்மு அமாராவின் மகன் முசைலமத்துல் கல்லாபிடத்தில் போய் சிக்கிக் கொள்கிறான். முசைலமத்துல் கல்லாப் கேட்கிறான், நான் யார்? முசைலமத்துல் கல்லாப் என்றால் பொய்யான ஒரு நபி, தன்னை நபி என்று வாதிட்டவன். அவன் கேட்கிறான், நான் யார் என்று கேட்கிறான். ஹபீப் சொல்கிறார்கள், நீ பொய்யன் என்று சொல்கிறார்கள். முகம்மது யார் என்று கேட்கிறார்கள். அஃதலு ஹல்கில்லா, அத்தம்மு ஹல்கில்லா, அக்ரமு ஹல்கில்லா, சிறந்த படைப்பு, கண்ணியமான படைப்பு என்று சொல்லுகிறான். முசைலமத்துல் கல்லாப் காதை அறுக்கிறான். இன்னும் சொன்னான், அடுத்த கேள்விக்கு பதில் மாற்றமாக சொன்னாய் தப்பித்து விடலாம், சொல்ல மாட்டேன். அஃதலு ஹல்கில்லா. சில ரிவாயத்தின்படி சொல்வார்கள், நான் யார் என்று கேட்கிற பொழுது காது கேட்கலன்னு சொல்லிடுவான் ஹபீப். உடனே முசைலமா சொல்வான், அடுத்த காதை அறுங்கள். இப்படி கிதாபிலே எழுதுவார்கள். ஒருவன் ஒருவா. அருமை தாய்மார்களே, அருமை சகோதரிகளே, நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஹபீபனுடைய காது அறுக்கப்படுகிறது, கை வெட்டப்படுகிறது, துண்டு துண்டாக நறுக்கப்படுகிறார்கள். ஒருவன் ஒருவா ஹத்தா மாத்த ஹபீப் மூத்தாகிறார்கள், துண்டு துண்டாக வெட்டப்பட்டு ஷஹீதாக்கப்படுகிறார்கள். உம்மு அமாராவிடம் வந்து சொன்னார்களா, உம்மு அமாரா, உங்க பிள்ளைய துண்டு துண்டாக வெட்டப்பட்டு விட்டார், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். அந்த தாய் கேட்ட கேள்வி, அந்த தாய் கேட்ட கேள்வி ஒரே ஒரு கேள்விதான், எதற்காக வெட்டப்பட்டார்கள்?
எதற்காக வெட்டப்பட்டார்கள்? பதில் ஒரே பதில், அஃலலு ஹல்கில்லாஹ் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன காரணத்தினால் வெட்டப்பட்டார்கள். அந்த தாய் சொன்ன பதில், 10 மாதம் சுமந்து அமுதூட்டி வளர்த்தெடுத்த அந்த தாய் சொன்ன பதில், உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன பதில். அருமையான தாய்மார்களே, நம்மிடத்தில் இந்த மறுமலர்ச்சி வர வேண்டும், நம்மிடத்தில் இந்த மறுமலர்ச்சி வர வேண்டும். சொன்ன ஒரே வார்த்தை, இதற்காகத்தானே அந்த பிள்ளையை நான் பெற்றெடுத்தேன், இதற்காகத்தானே அந்த பிள்ளையை நான் பெற்றெடுத்தேன், இதற்காகத்தானே அந்த பிள்ளையை நான் பெற்றெடுத்தேன். அருமை தாய்மார்களே, துண்டு துண்டாக நறுக்கப்பட்டு கண்ணும் காதும் கழுத்தும் கையும் உடலும் துண்டு துண்டாக நறுக்கப்பட்டு ஒரு குவியலாக கிடக்கிற மகனை பார்த்து உம்மு அமாரா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன பதில், அதற்காகத்தானே என் பிள்ளையை நான் பெற்றேன் என்று சொன்னார்களே, அந்த எழுச்சி என்று நம்மிடத்தில் வருகிறதோ? நம்ம பிள்ளைகிட்ட ஸலவாத் வர வேண்டும். நம்ம மக்கள்கிட்ட அல்லாஹ்வுடைய தௌஃபீக் நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தற்காலத்திலும் ஒரு MBBS படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் காட்சி தந்து தன்னுடைய மதீனாவுக்கு அழைத்த வரலாறு இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அருமை தாய்மார்களே, நம்மிடத்தில் இந்த பயானிலிருந்து எழுகிற பொழுது ஒரு எழுச்சி வர வேண்டும். முஹம்மதுனுடைய மீமை கேட்டால், முஹம்மதுனுடைய மீமை கேட்டால் என் இதயம் குதுகுலிக்கும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்கத்து வேந்தர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனத்து நாதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனா மதீனா எனக்கு முன்னால் பேசினார்களே சகோதரர், மதீனா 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 என்று கேட்டாலே ஒரு விதமான ஆர்வம். என் ஆஷிக், என் ஹபீப், என் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசாட்சி செய்யும் இடம், அங்கே செல்ல வேண்டும். அருமை தாய்மார்களே, இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஒரு புத்தி பேதலித்த ஒரு பெண்மணி, புத்தி பேதலித்த ஒரு பெண்மணி, அவருடைய புத்தியிலே தடுமாற்றம் உள்ள ஒரு பைத்தியக்கார பெண்மணி, அவர்கள் சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ் இன்னலி இலைக்க ஹாஜத்துன், நபியே நாயகமே உங்களிடத்தில் எனக்கு ஒரு தேவை இருக்கிறது என்று சொன்ன நேரத்தில் கண்மணி நாயகம் எழுந்திருத்த அந்த தாயோடு சென்று தன் தேவையை நிறைவேற்றினார்கள் என்பது வரலாறு. நீடூரில் இருந்து, ஜாமியாவில் இருந்து கொண்டு நாம் கேட்கிறோம், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இன்ன லனா இலைக்க ஹாஜத்துன். இல்லை இல்லை, இன்ன லனா இலைக்க ஹாஜாத்துன். நபியே நாயகமே, உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற குதிரத்தை கொண்டு எங்களுக்கு நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் தௌஃபீக்கை தருவான். அல்லாஹ் நம்மை இங்கு ஒன்று கூட்டியதை போல் நாளைய சுவன பூஞ்சோலையில் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று கூடும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நம்மை வாட்டி வதைக்கிற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பலாய் முசீபத்துகள், நோய் நொடிகள், வஞ்சனைகள், சூனியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மாற்றி அருள் புரிவானாக. நோயற்ற வாழ்வோடு, நோயற்ற வாழ்வோடு சுன்னத்துல் ஜமாத்திற்கு ஹிதமத் செய்யக்கூடிய தௌஃபீகோடு நீண்ட ஆயுளை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி இந்த உலகத்தை விட்டும் விடைபெறுகிற நேரத்தில் அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். துஆவை கொண்டு வசியத் செய்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.